வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New Holland 3630 tractor செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2200 மணி நேரம் ஓடி இருக்குது. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 60% கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயரில் தாங்க இருக்குது. சேர் ஓடின வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. TN 15 registration. வண்டிக்கு பேப்பர் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கோமதி 42 பிளேடு ரொட்டாவேட்டருங்க. செயின் டைப் ரொட்டாவேட்டர் தான், 42 பிளேடுங்க. பிளேடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30% கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆத்தூர் தங்கம் 5 கொத்துங்க. 2024 தான் வந்து போட்டிருக்காங்க. கொலுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30% கண்டிஷனில் இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆத்தூர் தங்கம் 9 கொத்துங்க. 2019 வந்து போட்டிருக்காங்க. 9 கலப்பைங்க. ஒரு கொலுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30% கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 2023 போட்ட கேஜுவலுங்க. ஒரு 300 மணி நேரம் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் பரம்பும் இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 1.25 யூனிட் டிப்பருங்க, டபுள் வீல் டிப்பருங்க. டயர் நாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 30% கண்டிஷனில் இருக்குது. இந்த tractor செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சேலம் அருகில் தாங்க இருக்குது. இந்த tractor செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது New Holland 3630 tractor செட்டோட கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.